வணக்கம். வேர்ல்ட் செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே உருவாகும் ட்ரம்ப் புட்டின் சுரங்க பாதை, Ukraine அதிருப்தி. பாலியல் குற்றச்சாட்டு, பட்டம் துறந்தார் பிரிட்டன் இளவரசர். Ukraine Russia போரை உடனே நிறுத்த வேண்டும், Zelensky யை சந்தித்த பின் ட்ரம்ப் வலியுறுத்தல். ஏடன் வளைகுடாவில் தீப்பற்றி எரியும் கப்பல், மீண்டும் ஹவுதி கைவரிசை. இனி விரிவான செய்திகள். Russia வுக்கும் அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கும் இடையே பேரிங் நீரிணையின் மிக குறுகலான பகுதி அமைந்துள்ளது. அமெரிக்காவையும் Russia வையும் இணைக்கும் விதத்தில் பேரிங் நீரிணைக்கு அடியில் Putin-Trump ரயில் சுரங்க பாதையை கட்ட விரும்புவதாக Russia வின் தூதர் ஒருவர் கூறியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் முதலீட்டு தூதரும் தேசிய செல்வ நிதியத்தின் தலைவருமான கிறிஸ் டிமிட்ரிவ் இந்த சுரங்கப்பாதை யோசனையை முன்வைத்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையே ஒற்றுமையின் சின்னமாக அமையும் என்று அவர் தெரிவித்தார். ரயில்கள் செல்லக்கூடிய விதத்தில் 112 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்க பாதையை கட்ட சுமார் $8 பில்லியன் செலவாகும் என்றும் இதை 8 ஆண்டுகளுக்குள் கட்டி முடிக்கலாம் என்றும் டிமிட்ரிவ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சுரங்க பாதையை அமெரிக்க கோடீஸ்வரர் எலான் மஸ்குக்கு சொந்தமான சுரங்கம் அமைக்கும் நிறுவனமான தி போரிங் கம்பெனி மூலம் அமைக்கலாம் என்று கிறிஸ்டல் டிமிட்ரிவ் தனது சமூக ஊடகத்தில் தெரிவித்தார். ரஷ்ய தூதரின் இந்த கருத்து குறித்து இன்று செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், Russia விலிருந்து அலாஸ்காவுக்கு ஒரு சுரங்க பாதை, இதை பற்றி இப்போதுதான் கேள்விப்பட்டேன், இது சுவாரஸ்யமான யோசனை, இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று கூறினார். அதே சமயம் போர் நிறுத்தம் குறித்து வெள்ளை மாளிகையில் Ukraine ஜனாதிபதி Zelensky யுடன் சந்திப்பின் போது இந்த யோசனை குறித்து ட்ரம்ப் Zelensky யிடம் கேட்டார். அதற்கு Zelensky, இந்த யோசனையில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை என்று பதிலளித்தார். அடுத்த 2 வாரங்களில் Ukraine போர் நிறுத்தம் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ள நிலையில் இந்த Putin-Trump சுரங்கப்பாதை குறித்து விவாதிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெப்ரி எப்ஸ்டீனுடன் தொடர்பு இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை அடுத்து பிரிட்டிஷ் முன்னர் சார்லஸின் இளைய சகோதரரான இளவரசர் 65 வயதான ஆண்ட்ரூ தனது அரச பட்டங்களை துறந்தார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மன்னருடனும் குடும்பத்தினருடன் கலந்துரையாட பின்னர் என் மீதான குற்றச்சாட்டுகள் மன்னர் மற்றும் அரச குடும்பத்தின் பணிகளுக்கு இடையூறாக உள்ளது என்று முடிவுக்கு வந்தேன். இதனால் இனி எனது பட்டங்களையோ வழங்கப்பட்ட கௌரவங்களையோ பயன்படுத்த மாட்டேன். இருந்த போதிலும் ஏற்கனவே கூறியது போல என் மீதான குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுக்கிறேன் என்றார் அவர். இந்த அறிவிப்பின் பின் யோர்க் பிரதேசத்தின் டியூக் என்ற பட்டம் உட்பட அனைத்து பட்டங்களையும் ஆண்ட்ரூ இனி பயன்படுத்த மாட்டார். அவரின் முன்னாள் மனைவி சாரா பெர்குசனும் யோர்க் பிரதேசத்தின் டக்சஸ் என்ற பட்டத்தை இனி பயன்படுத்த மாட்டார். ஆனால் அவர்களது மகள்களான இளவரசிகள் பீட்ரிஸ் மற்றும் யுஜேனியின் பட்டங்களில் எந்தவித மாற்றமும் இல்லை. அவற்றை அவர்கள் பயன்படுத்தலாம். ஆண்ட்ரூ மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு சுமத்தி தற்கொலை செய்து கொண்டு வெர்ஜினா கியூப்ரே என்ற பெண் மரணத்தை முன் எழுதிய நொபர்டிஸ் கேர்ள் என்ற சுயசரிதை அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இளவரசர் ஆண்ட்ரூ இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆண்ட்ரூவின் இந்த அறிவிப்பு அவப்பெயரில் இருந்து பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை பாதுகாக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை Ukraine ஜனாதிபதி Zelensky நேரில் சென்று சந்தித்தார். 4 வருடங்களாக தொடரும் Ukraine Russia போருக்கு தீர்வு காணவும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த சந்திப்புக்கு முன்பு ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். Ukraine ஜனாதிபதி சந்திப்புக்கு பின் Ukraine போர் நிலைமை குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டார். அதில் Ukraine போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்றும் இரு நாடுகளும் வெற்றியை அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஒரு உடன்பாட்டிற்கு வர வேண்டிய நேரம் இது என்று நான் செலன்ஸ்கியிடம் சொன்னேன். அதையே புட்டினுக்கும் நான் கூறினேன். இரு நாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்றார். இனி துப்பாக்கி சூடு வேண்டாம், இனி மரணங்கள் வேண்டாம், தேவையற்ற பெரிய செலவுகள் வேண்டாம். அப்போது நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இந்த போர் தொடங்கி இருக்காது என்று ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் ட்ரம்ப் உடனான சந்திப்பில் 2500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடிய டொமஹாக் ஏவுகணைகளை தங்களுக்கு நிச்சயமாக தேவை என்று Zelensky வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்படாது என்று தான் நம்புவதாக ட்ரம்ப் கூறினார். இதற்கிடையே இன்னமும் 2 வாரங்களுக்குள் ஜனாதிபதி புட்டினை ஹங்கேரி நாட்டின் தலைநகர் புடாபெஸ்டில் சந்தித்து போர் நிறுத்தம் குறித்து பேச திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Yemen உக்கு அருகிலுள்ள ஏடன் வளைகுடாவில் ஒரு வெடிப்புக்கு பின்னர் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு LNG tanker தீப்பிடித்ததாக பிரிட்டனின் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படை பணிக்குழு தெரிவித்துள்ளது. Yemen இன் தெற்கு கடற்கரையில் அக்வாருக்கு தெற்கே சுமார் 60 கடல் மைல் அல்லது 110 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏடன் வளைகுடாவில் சனிக்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக ஆம்ப்ரே தெரிவித்தது. MV Falcon என்று அடையாளம் காணப்பட்ட கப்பல் அடையாளம் தெரியாத வான் அச்சுறுத்தல் மோதியதில் தீ விபத்து ஏற்பட்டதாக பிரிட்டிஷ் கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் தெரிவித்துள்ளது. அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் அது தெரிவித்துள்ளது. ஓமானின் சோஹாரில் துறைமுகத்திலிருந்து ஜிபோட்டிக்கு செல்லும் வழியில் கேமரூன் கொடியுடன் கூடிய டேங்கர் கப்பல் அது. வெடிப்புக்கான காரணம் தெளிவாக இல்லை என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படை ஆஸ்படைஸ் தெரிவித்துள்ளது. ஆரம்ப அறிகுறிகளின்படி கப்பலில் 15% தீப்பிடித்ததாக அது மேலும் கூறியது. ஆனால் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு LNG tanker தீப்பிடித்தால் அதை அணைப்பது இயலாத காரியம். அதனால் கப்பலை நடுக்கடலில் கைவிட்டு மாலுமிகள் தப்பி செல்லும் முடிவெடுக்கப்பட்டது. MV பால்கனின் 26 பணியாளர்களில் 24 பேர் மீட்கப்பட்டதாகவும் இருவர் காணாமல் போனதாகவும் கூறப்பட்டுள்ளது. மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. LNG tanker கப்பல் வழக்கமாக Yemen இன் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் குறிவைக்கப்படும் கப்பல்களின் வகையை சேர்ந்தது அல்ல என்பதை ஆம்ப்ரே குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இதில் ஹவுதி தொடர்பு இருப்பதை நிராகரிக்க முடியாது என்று பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. Gaza மீதான Israel இன் போருக்கு மத்தியில் பாலஸ்தீனியர்களுடனான ஒற்றுமை என்று அவர்கள் விவரிக்கும் விதத்தில் செங்கடல் வழித்தடம் வழியாக கப்பல்களை தாக்கும் ராணுவ நடவடிக்கைகளை ஹவுதிகள் நடத்தியுள்ளனர். 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து செங்கடலில் உள்ள கப்பல்கள் மீது இந்த குழு ஏராளமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. Israel அல்லது அதன் ஆதரவாளர்களுடன் தொடர்புடையதாக கருதும் கப்பல்களை குறிவைத்ததாக கூறினாலும் Israel உடன் எந்த தொடர்புமற்ற கப்பல்களும் தாக்கப்பட்டன. உலகின் பரபரப்பான கப்பல் பாதைகளில் ஒன்றான செங்கடல் மற்றும் சூயஸ் கால்வாய் வழியாக இந்த தாக்குதல்கள் வர்த்தக ஓட்டங்களை சீர்குலைத்துள்ளன. ஆனால் அக்டோபர் 10ஆம் தேதி Gaza வில் Israel ஹமாஸ் போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து இயக்கம் எந்த தாக்குதல்களுக்கும் பொறுப்பேற்கவில்லை. செப்டம்பர் 29ஆம் தேதி இந்த குழுவின் சமீபத்திய தாக்குதல் நெதர்லாண்ட்ஸ் கொடியுடன் கூடிய சரக்கு கப்பலான மினர்வாக்ராக்ஸை தாக்கியது. இதில் ஒரு பணியாளர் கொல்லப்பட்டார் மற்றும் மற்றொருவர் காயமடைந்தார். இதுவரை காலமும் கப்பல் போக்குவரத்துக்கு எதிரான ஹவுதி தாக்குதல்களில் குறைந்தது 9 கடற்படையினரை கொன்றது மற்றும் 4 கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டன. சமீபகால மாதங்களில் Yemen இல் உள்ள ஹவுதி இலக்குகளை Israel தொடர்ந்து தாக்கியுள்ளது. ஹவுதிகள் Israel ஐ நோக்கி ஏவுகணைகளையும் ஆளற்ற விமானங்களையும் ஏவியுள்ளனர். பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டாலும் சில Israel இன் வான் பாதுகாப்புகளை உடைத்து விமான நிலையங்களில் காயங்களையும் சேதங்களையும் ஏற்படுத்தின. வியாழக்கிழமை ஹவுதி ராணுவ தளபதி முகமது அப்துல் கரீம் அல் கமாரியை கொன்றதற்கு Israel பொறுப்பேற்றது. Israel உடனான மோதல் முடிவுக்கு வரவில்லை என்றும் Israel செய்த குற்றங்களுக்கு அதன் தடுப்பு தண்டனைகளை பெறும் என்றும் ஹவுதிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். ஆகஸ்ட் மாதம் Yemen தலைநகர் சானாவில் நடந்த விமான தாக்குதல்களில் அல் கமாரி உட்பட குழுவின் மூத்த நபர்களை குறிவைத்ததாக Israel கூறியது. இந்த தாக்குதலில் Yemen இன் ஹவுதிகள் நடத்தும் அரசாங்கத்தின் பிரதமர் மற்றும் பல அமைச்சர்கள் கொல்லப்பட்டனர்.